அதானே அமுலமா எல்லாத்தையும் அவுத்துட்டு உச்சா போற இடத்துல கையெல்லாம் வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்றது அது எல்லாமே பண்ண வைப்பானுங்கண்ணா. ஜென்ஸுக்குள்ளேயே அது தப்பான இது, அதான் பாலியல் வன்முறை அவனுங்களே பண்ணிப்பானுங்க. ஜென்ஸு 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 வேற லேடிஸ்லாம் இருக்க மாட்டாங்கண்ணா, ஜென்ஸு ஜென்ஸுக்குள்ளேயே பண்ணிப்பானுங்க பாலியல் வன்முறை. அந்த மாதிரி பாத்ரூம்ல கேமரா கிடையாது, வெளியே ஒரு ஆள் மாரி இருக்கும், அங்க மட்டும் தான் கேமரா இருக்கும். பாத்ரூம்ல எல்லாம் கேமரா கிடையாது. இவனும் அப்படியே பாத்ரூம் போற மாதிரி அனுப்பிச்சு விட்டுருவான், அவனும் பாத்ரூம் போற மாதிரி அனுப்பிச்சு விட்டு உள்ள வந்து பாலியல் வன்முறை பண்ணுவாங்க. குடி போதையில வந்து வர போறவங்க எல்லாரையும் அச்சின்னு எல்லா கல்லாட்டா பண்ணின்னு இருக்கோம். அதுல யாரோ ஒருத்தர் மட்டும் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாரு. அன்னைக்கு வந்து மாத்திரை இந்த குடி எல்லாமே குச்சி ரொம்ப எங்களே அறியாத மாதிரி ஆயிட்டோம் நாங்க. கோழி திருட்டு வருவானுங்க, ஆடை திருட்டு வருவானுங்க, இந்த மாதிரி நிறைய போஸ்கோ கேஸ்ல வருவானுங்க. 5 வயசு பொண்ணு ரேப் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் வந்து உள்ள இருப்பானுங்க. அவனுங்க கூட தான் நம்ம இருக்கு, வேற என்ன பண்ண முடியும்? ஒரு செல்லே 5 பேர் தானே அங்க.
எந்த வயசுல இந்த போதை பழக்கம்லாம் உங்களுக்கு வந்தது?
ஆறாவது படிக்கும் போது கத்துக்கினேன். ஆறாவதுல வந்து கூலி போட கத்துக்கினேன். அதுல கூலி இருந்து ஸ்டார்ட் ஆயிருந்தா இப்போ மாத்திரை கஞ்சா வரைக்கும் நிக்குது. அதான் நான் பெப்சி மாரி, அதே பெப்சின்னு பசங்க வந்து ஒரு 4 கவர் 5 கவரை போட்டு டேப்பை சுத்தி நல்லா டைட்டா அடிச்சு நம்ம பாத்ரூம் போற இடத்துல ஏத்திப்பானுங்கண்ணா. உள்ள இருக்கிற வார்டனுக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே எங்க அம்மா எங்க ஆயா அட்டன் பண்ணனே அழுகுறாங்க, இந்த மாரி அப்பா இறந்துட்டாரான்னு. எங்க ஃபேமிலி எல்லாருமே அழுவோம். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த டைம்ல தான் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். நான் உள்ள ஜெயிலு உள்ள எங்க அப்பா இறங்குவதை நான் சாவ கூட பார்க்க முடியல. நான்
வெளியே வர சொல்ல அம்மா பார்க்க சொல்ல எப்படி இருந்தது?
ஃபீலிங் நான் எங்க அம்மா அழுகுறாங்க, பாடுறா நீ பண்ண இதுக்கு உங்க அப்பா கூட கொல்லி போட முடியாத ஆயிடுச்சு பாரா, இவ்வளவு ஆயிடுச்சு பாடுறா.
நீங்க ஜெயிலுக்கு போனதா சொன்னீங்களா? எதனால ஜெயிலுக்கு போனீங்க?
கூட இருக்கிறவனை வந்து செயின் ஏத்துறானுங்கன்னு அந்த செயின் மேட்ரு அது. அவன் வேற வீட்டுல இருந்து குப்பை மோட்ல இருந்து கட்சி என்கிட்ட சொன்னான். ஆனா வேற எங்கேயோ எடுத்துக்கிறான் போல, எனக்கு தெரியல. நான் வச்சு குத்த குப்பை மோட்ல இருந்து எடுத்துன்னு வந்தான் அப்படின்ட்டு நான் வச்சு குத்தேன் எங்க ஆயா மூலியமா. அது வச்சு குத்துனா அது கம்ப்ளைண்ட் ஆகிட்டோடனே போலீஸ்காரங்க வந்து அவனை பிடிக்கவோ அவன் வந்து என்ன சொல்லி விட்டாங்க, வந்தா வச்சு குத்தான்ட்டு என்னை வந்து அச்சாங்க, எல்லாமே பண்ணாங்க. நான் வந்து நகை கடையை காட்டேன், இங்கே தான் வச்சோம் அப்படின்ட்டு. அது எல்லாமே வாங்கிக்கின்னு அங்கே போயிட்டு கோர்ட்டில் போயிட்டு பேச சொன்னாங்க. போய் கோர்ட்டில் போயிட்டு பேசிட்டேன். இந்த உண்மையாக சொல்லிட்டேன் நான், ஜட்ஜம் ஆகிட்டேன்மா, இந்த மாதிரி நான் பண்ணல, அவன் பண்ணா நான் குப்பை மோடில் கட்சி இது வச்சு கூட சொல்லுவோம், எங்கள் ஆயா வச்சு நான் ஹெல்ப் பண்ணி வச்சு கொடுத்தம்மா அப்படின்னு. அவங்க வந்து புரிஞ்சுக்கின்னு என் கஷ்டத்தை புரிஞ்சுக்கின்னு அவங்க பெயிலில் விட்டாங்க. என்ன ஜெயிலெல்லாம் போடல, ஃபர்ஸ்ட் வாட்டி என்னை விட்டாங்க பெயிலில், இப்படியே விட்டாங்க.
ஃபர்ஸ்ட் வாட்டி ஜெயிலில் போடலையா?
ஆஹா போடல, ஃபர்ஸ்ட் வாட்டிலாம் விட்டாங்க.
ஆ,
அது வேற ஒரு சைனை ஒன்று போட்டு வீட்டுக்கு போப்பா, இதுக்கப்புறம்லாம் பண்ணக்கூடாது கரெக்டாக இருன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. வான் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க கோர்ட்டில்.
இப்போ ரெண்டாவது வாட்டி
ரெண்டாவது வாட்டிலாம் உள்ளே போட்டாங்க எங்களை.
எப்படி, அது என்ன ஆச்சு?
அது நாங்கள் 3 பேர் வந்து குடி போதையில் வந்து வர போகிறவங்க எல்லாரையும் அச்சின்னு எல்லா கல்லாட்டா பண்ணின்னு இருக்கோம். அதில் யாரோ ஒருத்தர் மட்டும் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாரு. கை ஒஞ்சி ஆப்ரேஷன் பண்ணி 60,000 ரூபாய் செலவு பண்ணோம் அப்படின்ட்டு.
என்ன ஆச்சு அன்னைக்கு, என்ன பண்ணீங்க?
அன்னைக்கு வந்து மாத்திரை இந்த குடி எல்லாமே குச்சி ரொம்ப எங்களே அறியாத மாரி ஆயிட்டோம் நாங்கள். அதனால 3 பேருமே சேர்ந்து வர போறவங்க எல்லாரையும் அடிச்சு ஏடா கூடமா கல்லைகள் எல்லாத்தையும் அடிச்சு இது பண்ணுவோம். அதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாரு. அவருக்கு மட்டும் ரொம்ப இதுவாயிட்டுக்குது, கை ஒஞ்சி கைத்தெல்லாம் வந்து சுழுவு பூச்சின்னு ஏடா கூடமா ஆயிட்டுக்கிறாரு. அது மட்டும் கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. 2 மாசம் இருந்தேன் அது மட்டும்.
இந்த 1.5 மாசம் ஜெயில இருந்தீங்களே, அங்க எப்படி இருந்துச்சு?
அது வந்து ரொம்ப கொடுமை தானா.
ஏன்னா சிறுவர்
வீட்டு நினைப்பு தான் வரும், மற்றபடி வேற யார் நினைப்பும் வராது. அம்மா எப்படி இருப்பாங்கோ, அப்பா எப்படி இருப்பாரு, அந்த ஒரு நினைப்பு தான் இருக்கும். சாப்பாடு தான் ரொம்ப கொடுமையா இருக்கும். அடிக்கலாம் மாட்டாங்க, செக் பண்ணுவாங்க. இருந்தாலும் ஒரு ஒருத்தன் அந்த மாதிரி எத்துன்னு வருவான்ல, ஒரு 4-5 வாட்டி போனவன், 5-6 வாட்டி போனவன் செக் இப்படிதான் பண்றாங்கோ, அது தெரிஞ்சு நீ இப்படி எத்தனை போகலாம் இப்படி எத்தனை போகலாம் யோசிச்சுன்னு அந்த மாதிரி பண்ணுவானுங்களே. அதனால வரும் எப்போ எத்தனை வாட்டி வந்தாலும் சரி, நீ ஃபர்ஸ்ட் வாட்டி வந்தாலும் சரி, செக்கிங் தான்.
எப்படி எத்தனை போவானுங்க? எத்தனை வர இருந்தா?
அதான் நான் பெப்சி மாரி, அதே பெப்சின்னு பசங்க வந்து ஒரு 4 கவர் 5 கவரை போட்டு டேப்பை சுற்றி நல்லா டைட்டாக வச்சு நம்ம பாத்ரூம் போகிற இடத்துல ஏற்றிப்பானுங்கண்ணா.
அப்படியா?
வத்தி பட்டி குச்சிலாம் உள்ளே அது உள்ளே செட்டிங் வச்சுன்னு பட்டி கிட்டி எல்லாமே வச்சுன்னு உள்ளே டைட்டாக வச்சுன்னு அது உள்ளே ஏற்றின்னு போயிடுவானுங்க.
உள்ள ஜெயில எடுக்க சொல்லி உள்ள யூஸ் பண்றதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க.
ஆமா, அவங்க போறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. நிறையா இருக்குது. நான் அப்படியே நம்ம சாப்பிட்ற இது உள்ளே மாற்றி விடுவாங்க, நான் எப்படி வேணாலும் மாற்றி விடுவாங்க அந்த இதுவே.
என்னென்ன பண்ணுவாங்க?
பெப்சினா இப்போ நம்ம ஸ்டேஷன்ல இருக்கிற நம்மளை புடிச்சிட்டாங்க ரிமாண்டுன்னா வச்சுக்கோங்களேன். இப்போ பிரியாணி கிரியாணி எதனா அதான் லாஸ்ட் இவன் சாப்பிட போறான் அப்படின்னு வரும்போது அதுலேயே வச்சு அனுப்புவாங்க. இல்லை இப்படி கோர்ட்டுக்கு போகும்போது இப்படி கை மாற்றி விடுவாங்க. அது அப்படியே உள்ள வந்து பாத்ரூம் மாத்தணும்னு சொல்லிட்டு பசங்க உள்ள போயிட்டு ஸ்டேஷன் உள்ளே போயிட்டு அப்படியே ஏற்றிப்பானுங்க. அப்படி இல்லைன்னா கோர்ட்டுக்கு வரும்போது கை மாறும். எப்படின்னா நான் கை மாறிச்சுன்னா அது ஏத்தின்னு போயிடுவானுங்க. உள்ள ஏத்தின்னு போயிட்டு அச்சின்னு கிச்சின்னு ஜாலியா இருப்பானுங்க. உள்ள
எப்படி அடிப்பாங்க? உள்ள போலீஸ் தான் இருப்பாங்கல்ல?
இருப்பாங்க, அடிப்பாங்க. ஆனா பாத்ரூம்ல போயிட்டு எதுவுமே தெரியாத மாரி அங்க உள்ள தெரிஞ்சு எப்பப்போ வருவாங்கோ அது டைமிங் இருக்குது. அந்த டைமிங்குள்ள இவனுங்க அடிச்சுட்டு கிடிச்சிட்டு வந்து உக்காந்து பண்ணுவாங்க. மற்றவனுங்களாம் ஃபுல்லா அதான் நான் அந்த ஒரு மோட்ரு திருட்டாலே அது மாரி வருவானுங்க, கோழி திருட்டு வருவானுங்க, ஆடை திருட்டு வருவானுங்க, இந்த மாதிரி நிறையா போஸ்கோ கேஸ்ல வருவானுங்க. 5 வயசு பொண்ணு ரேப் பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் வந்து உள்ள இருப்பானுங்க. அவனுங்க கூட தான் நம்ம இருக்கு, வேற என்ன பண்ண முடியும்? ஒரு செல்லே 5 பேர் தானே அங்க. ஏ பின்னு பிரிச்சு விட்ருவாங்க. ஏல வந்து ஃபர்ஸ்ட் வாட்டி வரானுங்களே அவனுங்களை மட்டும் அதுல ஃபுல்லா ஒரு 5 பிளாக் இருக்கும். 5 பிளாக்ல ஒரு ஒரு செல்ல வந்து 5 5 பேர். ஃபர்ஸ்ட் நான் அதுல தான் இருந்தேன். அதுக்கப்புறம் பெயில் ஆகி போயிட்டேன். ரெண்டாவது வாட்டிலாம் வரும்போது பில போட்டாங்க. பி வந்து ரெண்டாவது மூணாவது நாள் அது அஞ்சாவது அது எத்தனை போறவனுங்க எல்லாமே வந்து பில போடுவாங்க. அது கொஞ்சம் எப்படி சொல்றது, கொஞ்சம் தண்டனை இது மாதிரி இருக்கும். அங்க வந்து கொஞ்சம் ஜன்னல் எல்லாம் வெளியே பார்க்க முடியும். இது உள்ள வந்து அடி இல்லை, ரூமே இருட்டா இருக்கும். அது உள்ளதான் இருப்போம் நாங்கள். இந்த சைடே துணி மூட்டிருக்கோம், அந்த சைடே துணி மூட்டிருக்கோம். உள்ள லைட்டு மட்டும் போட்டிருப்பாங்க. சாப்பாடு மட்டும் வரும் வண்டியில, வேலை வேலைக்கு சாப்பாடு வரும், அதை சாப்பிட்டு தூங்குறது தான் பிங்கிற வேலை. ஏழை வந்து மேலெல்லாம் போயிட்டு டெய்லர் கிளாஸு, இந்த மாதிரி நிறைய கிளாஸ் சொல்லி தருவாங்க. ஏல இருக்கிறவன் மட்டும், ஏன்னா அவனுங்க ஃபர்ஸ்ட் வாட்டி வரானுங்க, அவனு இந்த வாட்டியாச்சும் திருந்தி ஏதாவது நல்லா இருப்பானுங்கன்ட்டு அவனுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இது பண்றது. பில இருக்கிறவனுங்களாம் வந்து வந்து நேரம் இருக்கிறானுங்களே 3-4 வாட்டி 5-6 வாட்டி கிட்டே, அதனால அவனுங்களெல்லாம் கொண்டு போக மாட்டாங்க, உள்ளே கந்து சாவங்கடான்ட்டு விட்டுருவாங்க.
இந்த மாதிரி அபியூஸ் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணுவானுங்களா?
ஜென்ஸுக்குள்ளேயே அது தப்பான இது, அதான் பாலியல் வன்முறை அவனுங்களே பண்ணிப்பானுங்க.
ஜென்ஸு கூடவா?
ஜென்ஸு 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 வேற லேடிஸ்லாம் இருக்க மாட்டாங்கன்னா ஜென்ஸு ஜென்ஸுக்குள்ளேயே பண்ணிப்பானுங்க பாலியல் வன்முறை.
ஆ
அந்த மாதிரி பாத்ரூம்ல கேமரா கிடையாது, வெளியே ஒரு ஆள் மாரி இருக்கும், அங்கே மட்டும் தான் கேமரா இருக்கும்.
ஆ
பாத்ரூம்ல எல்லாம் கேமரா கிடையாது. இவனும் அப்படியே பாத்ரூம் போற மாதிரி அமுச்சு விட்டுருவான், அவனும் பாத்ரூம் போற மாதிரி அமுச்சு விட்டு உள்ள வந்து பாலியல் வன்முறை பண்ண வச்சிருவான்.
4-5 பேர் சேர்ந்து.
ஒருத்தன் தான், 4-5 பேர் இருக்குது, 5 பேர் தானே இருப்பானுங்க, யாருக்குமே தெரியாத பண்ணுவானுங்க.
ஆ ஆ
அதுவும் நைட் டைம்ல.
என்ன பண்ணுவானுங்க? ஆ ஆ ஆ
அதான் நான் தப்பான பழகனா அவனை அந்த மாதிரி பண்றது, அவன் உச்சா போற இடத்துல கையெல்லாம் வைக்கிறது, அந்த மாதிரிலாம் பண்றது, அது எல்லாமே பண்ண வைப்பானுங்கண்ணா. அது இது வரைக்கும் நான் நேர்ல பார்த்தது இல்லை. அந்த செல்ல இருக்கிற பசங்க என்கிட்ட சொல்லிக்கிறானுங்க, உள்ளே சொல்லிக்கிறானுங்க,
அந்த பையன் போய் வெளியே போலீஸ்லாம் சொல்ல மாட்டானா?
அது சொல்ல மாட்டானுங்க. நான் வெளியே வந்தாலும் இப்ப எப்படியா இருந்தாலும் இவனும் வெளியே வந்துடுவான், அவனுக்கும் பெயில் ஆகும். இப்ப வெளியே வந்து இவனை பாத்துறானா மோட்டிவேஷன் ஆகி இவனை அடிப்பான், இல்லை எதனா ஒண்ணு வெட்டுவான், எதனா ஒண்ணு பண்ணுவான். அதனால அந்த சின்ன பையன் ஒரு பயத்தினாலே சொல்ல மாட்டான்.
இப்போ ஜெயிலில் இருக்க சொல்ல அம்மா அப்பா ஞாபகம்லாம் வராதா உங்களுக்கு?
அம்மா அப்பா ஞாபகம் தான் நான் வருமே, மற்றபடி வேற எந்த ஞாபகம் வராதுண்ணா.
ம்.
அது ரொம்ப அது அது சொல்ல முடியாதுண்ணா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தானே. அது எப்படி சொல்றது, டெய்லியும் பக்கத்துலேயே இருக்கிறோம், அவங்கள டெய்லியும் பார்த்துன்னே இருக்கிறோம். அங்கே வந்து எப்படி பசங்களை தான் பார்த்துன்னு இருக்கணும், அவனுங்க டேகின்னு நம்ம எதனா பேசி உள்ள அச்சாலும் நம்மளுக்கு தண்டனை எக்ஸ்ட்ரா ஆகும், எதுவுமே பண்ண முடியாத ஒரு மாதிரி ஆகிடும். ஏன்டா வந்தோம் ஜெயிலுக்குன்னு அப்படி ஒரு மாதிரி ஆகிடும்ண்ணா. அதுதான் ஒன்று கஷ்டம், மற்றபடி வேற எதுவுமே இல்லை. சாப்பாடு கூட ஓரளவுக்கு சாப்பிட்டுடலாம்.
என்னென்ன சாப்பாடு போடுவாங்க?
தொடர்ந்து ஒரு வாரத்தில் இல்லைண்ணா 6 நாள் சாம்பார் வந்துடும்ண்ணா, வெறும் சாம்பார். அதுலேயே வித்தியாச வித்தியாசமா செய்வானுங்க, பருப்பு சாம்பார், அதான் முள்ளங்கி சாம்பார், அதுலேயே
புழுலாம் இருக்கும்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் இருக்குமா?
கன்ஃபார்ம் இருக்கும். நான் ரேஷன் அரிசி தான் நான் நிறைய வாட்டி பார்த்துக்கிறேன். அதெல்லாம் எடுத்து தூக்கி தான் போட முடியாது, வேற எதுவுமே சொல்ல முடியாது, கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாது. அதெல்லாம் எடுத்து ஓரமாக போட்டு சாப்பிட்டது தான் கஷ்டம் தான்.
அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல நமக்கு.
என்ன பண்ணுறது, நம்ம வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டோம், வேற எதுவுமே பண்ண முடியாது. ஆனாலும் ஓட முடியாது, நீனாலும் ஓட முடியாது, அனுபவிச்சுட்டு போயிடலாம். தப்பு பண்ணது இதான் தண்டனைன்ட்டு நான் அனுபவிச்சுட்டு வந்துட்டேன். ஆமா, நான் அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிக்கிறேன். வெளியே வந்து வந்து எங்கள் வீடை வந்து அவ்வளோ இதுவா எப்படி சொல்றது, வெளியே உலகத்துக்கு வந்தோடனே ஒரு மாதிரியா இருந்துச்சுண்ணா, மஜாவா ஒரு ஜாலி ஃபீல்ண்ணா. வெளியே வந்து ஒரு 2 மாசம் கழிச்சு வெளியே வந்து எங்கள் வீட்டை பார்க்குற ஒரு ஜாலி ஜாலி ஃபீல் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து இப்போ திடீர் லாஸ்ட் நாலாவது கேஸ்ல நான் இங்கே எப்படி சொல்றது, இங்கே இரும்பெல்லாம் ஹவுசிங் மோடு இடிச்சாங்களே, அதுல வந்து லேடிஸ் எல்லாருமே தான் எடுத்தாங்க.
அப்பாவை பத்தி சொல்லுங்க.
என் மேல கேஸ் இருக்கிறதுனால என்னை ஏ ஒன்று அதில் போட்டு ரிமாண்ட் பண்ணி விட்டாங்க. 2 நாள் தான் இருக்கிறேன். மறுநாள் நாள் காலைல ஃபோன் வருது, உள்ள இருக்கிற வார்டனுக்கு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே எங்கள் அம்மா எங்கள் ஆயா அட்டன் பண்ணனே அழுகுறாங்க, இந்த மாரி அப்பா இறந்துட்டாரான்னு. எங்கள் ஃபேமிலி எல்லாருமே அழுவோம். எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த டைம்ல தான் நான் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். நான் உள்ள ஜெயிலு உள்ள எங்கள் அப்பா இறங்குவதை நான் சாவ கூட பார்க்க முடியல. நான் போன டைம் வேற பொங்கல் டைமு, கோட்டு கீட்டு எதுவுமே கிடையாது.
அந்த மாரி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுல இருந்து இதோட விட்டுணும்டா, நம்ம ஜெயிலுக்கே போக கூடாதுடா, தேவையில்லாதுடா, பெருமைலாம் நினச்சின்னு இருந்தேன்னா வேஸ்டுடா. இப்போ எங்க அம்மா தானே இருக்கிறாங்க, நான் தானே பார்த்துக்கணும். அதனால இப்போ நான் கொஞ்சம் கரெக்டா இருக்கிறேன். நான் வேலைக்கு போயின்னு ஐடிஐக்கு போயின்னு கரெக்டா இருக்கிறேன். நான்
இப்போ அப்பா இறக்க சொல்ல நம்மளால வந்து பார்க்க முடியலன்னு ஒரு கஷ்டம் இருக்கும்ல உங்களுக்கு?
அதுதான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் உள்ள எனக்கு வெறியாயிடுச்சு. நான் எனக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, நான் ஓட்டு அழகா வந்துருவேன்.
ம்.
எனக்கு 2 நாள்ல நல்லா தான் இருந்தேன். மறுநாள் இந்த மாதிரி சொல்றாங்களேன்ட்டு எனக்கு ஃபுல்லா மைண்ட் செட் அதுலயே தான் நான் போகுது. இப்படி இருந்துட்டா போலே, இவ்வளவு நல்ல மனுஷன் எனக்கு, இவ்வளவு பாப்பா போலே, கதிரி கதிரி அழுது நான் உள்ள.
அழுதிங்களா அன்னைக்கு?
அதெல்லாம் எப்படி நான் சொல்றது, அதெல்லாம் உள்ள அழுதுன்னு தான் இருந்தேன். அவனுக்கு பசங்க தான் சொன்னானுங்க, ஏன்டா ஏ அழுவாதடா மச்சான், அதெல்லாம் இப்படிதான் மச்சான், வயசாயிடுச்சு, செத்துரா போல, என்னடா பண்றது, டேய் நீங்க அமைதியா இருங்க, என் கஷ்டம் என்னதான் தெரியும், நீங்க போங்கடான்ட்டு அவனுங்களை முறிச்சு விட்டு எவ்வளோ இது பண்ணி அப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே ஒரு 4 நாள் 5 நாள் கொஞ்சம் அழுவ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. காரியம் நாளைக்குன்னா இன்னைக்கு எனக்கு பெயில் எடுத்தாங்க. அதுதான் காரியத்துக்கு மட்டும் போயிட்டு சாங்கியை மட்டும் செஞ்சேன்.
வெளியே வர சொல்ல அம்மா பார்க்க சொல்ல எப்படி இருந்துச்சு?
அம்மா பார்த்தோன்னே அது ஒரு ஃபீலிங் தான். எங்க அம்மா அழுகுறாங்க, பாருடா நீ பண்ண இதுக்கு உங்க அப்பா கூட கொல்லி போட முடியாத உனக்கு ஆயிடுச்சு பாரா, இவ்வளோ ஆயிடுச்சு பாருடா அப்படின்னாங்க. நானும் அழுகுறேன், எனக்கு அறியாத கண்ணீர் வருது. நீ பண்ண தப்பு தான்டா எல்லாமே உனக்கு இப்போ காட்டுது பாருடா அப்படின்றாங்க. நான் தான் கொல்லியே போடணும், ஆனா நான் இருக்கிறேன், எங்க அண்ணன் தான் போட்டான் கொல்லி.
இப்போ நம்ம பண்ண ஒரு சின்ன தப்பால அப்பா இறந்து போறாரு, இப்போ கொல்லி வைக்க கூட நம்ம இல்லை.
ஆமா, நான் லாஸ்ட்ல தான் நான் ரொம்ப அனுபவிச்சிட்டேனா. என் பிறந்த நாளே உள்ளதா கொண்டாடுறேன். எங்க அப்பா செத்தாரு, அப்போ கூட பார்க்க முடியல. எல்லாமே பொங்கல் கிங்கல் எல்லாமே உள்ளதானா.
வீடியோ காலை காட்டினாங்களா அப்பாவை?
வீடியோ காலில் தான் காட்டுறாங்களே.
அது எப்படி இருந்துச்சு வீடியோ காலை பார்க்க?
வீடியோ காலில் பார்க்கும்போது நானே அழுகுறேன், நான் என்னால் பார்க்க முடியல. நான் எப்படி சொல்றது, எங்க அப்பாவான்ற ஒரு கான்செப்ட் போகுது எனக்கு. எங்க அப்பாவா இப்படி இறந்துட்டா போல, எப்படி இருந்தா போல, எப்படி சுத்தின்னு இருப்பா போல, அப்படி இப்படின்னு நானே ஒரு மாதிரி ஆயிடுச்சுண்ணா.
இப்படி இருக்க அம்மாவை நம்ம தனியா விட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு பண்ணி உள்ள போறோம்ல, அது கஷ்டமா இருக்கும்ல, நம்ம பாத்துக்கணும்ல.
ஆமாண்ணா, இப்போதான் எனக்கு புரிஞ்சிருக்குது. அதான் இதோட கரெக்டா இருந்ததுன்னு எங்க அம்மா ஐடிஐ சேர்த்து விட்டாங்க. அது கூட கோர்ட்ல இருந்து தான் சேர்க்க சொன்னாங்க. கோர்ட்ல இருந்து ஜட்ஜம்மா தான் சொன்னாங்கம்மா, இந்த மாரி உன் புள்ளெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஏரியா சரியில்லை, நீங்க என்ன பண்றீங்க, ஐடிஐ போய் படிக்க வைங்க. அவன் மற்றபடி அவன் மேல புட்டாப்பு கிட்டாப்பு போட்டானுங்கன்னா நான் அட்டண்டன்ஸ் அங்கே ஐடி அட்டண்டன்ஸை வச்சு அவன் மேல நான் கேஸ் போடுறதா இல்லையா நான் பாப்போம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரிங்கம்மான்ட்டு எங்க அம்மா அவங்க சொன்ன வார்த்தையை சேர்த்து விட்டாங்க. இப்போ நானும் கரெக்டாக போயின்னு ஒரு வருஷம் முடிய போறேன்.
எந்த வயசுல இந்த போதை பழக்கம்லாம் உங்களுக்கு வந்தது?
ஆறாவது படிக்கும் போது கற்றுக்கினேன். ஆறாவதுல வந்து கூலி போட கற்றுக்கினேன். அது கூலிப்புல இருந்து ஸ்டார்ட் ஆயிருந்தா இப்போ மாத்திரை கஞ்சா வரைக்கும் நிற்குது. இன்ஜெக்ஷன் தவிர மீது எல்லாமே பண்ணிட்டேன். மாத்திரை போட்டேன், ஜாமான் வச்சுட்டேன்.
இப்போ அந்த மாத்திரை எல்லாம் போட்டா எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அதுதான் நான் நம்ம யாரும் நம்மளுக்கே தெரியாது. இப்போ நம்ம அந்த மாத்திரை போட்டோன்னா நம்ம எந்த கான்செப்ட்ல இருக்கிறோம்னா, இப்போ ஜாலி டைப்ல இருக்கிறோம்னா நம்ம ஜாலியா இருந்துருவோம். இப்போ ஒருத்தன் நம்மள இந்த மாதிரி அடிச்சிட்டான்ற ஒரு வெறியில நம்ம போட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் வெறியாக்கி அவனை நம்ம அடிக்கிற அளவுக்கு இல்லை வெட்டுற அளவுக்கு அந்த மாதிரி டைமுக்கு போயிடுவோம். நம்ம யோசிக்க மாட்டோம்.
நானே ஒரு வாட்டி மாத்திரை போதில்லை எங்க வீட்டுல இருந்து கத்தி எடுத்துன்னு வரேன். கதவை திறற கரெக்டா எங்க வீட்டு வாசல்லே உயுது கத்தி. எங்க அம்மா அழுகுறாங்க. அப்படியே அவ்வளோ மாத்திரை போதில்லை எனக்கு தெரியல, என் வீட்டுல கத்தி வந்து எங்க அம்மா அழுகுறாங்க. அந்த கத்தியை பார்த்துட்டு என்னடா இப்படி நம்ம புள்ள இந்த மாதிரிலாம் இந்த வயசுலேயே இப்படி இருக்குது, இன்னும் வயசானா என்னன்னா பண்ணுவானோ அப்படின்ட்டு ஒரு பயத்துல அவங்க அழுகுறாங்க. அப்புறம் கத்தி இதெல்லாம் வாங்கி வச்சு நாங்க என்னை படுக்க வச்சுட்டாங்க. காலையில எழுந்தோடனே தான் சொல்றாங்க, என்னடா இந்த மாதிரிலாம் பண்ற அப்படின்றாங்கம்மா. எனக்கு தெரியலம்மா, இந்த மாதிரி பண்ணிட்டேன், அந்த மாதிரி பண்ணிட்டேம்மா.
அதை விட முடியல, அந்த பழக்கத்தை விட முடியல.
ஏன்டா
அப்போ
அந்த பழக்கத்தை இப்போ கூட விட முடியாதுண்ணா. அது அதுதான் ஒட்டினா விட முடியல. நான் இதோட 2 ரியாப்பு போயிட்டு வந்துட்டேன். எங்க வீட்லயே சேர்த்து விட்டாங்க. பணம் கட்டி 15,000 ரூபாய் கட்டி சேர்த்து விட்டாங்க. 3 மாசம் அந்த ரெட்ஹில்ஸ்ல வெளியே வந்தேன். ஒரு மாசம் இல்லை 1.5 மாசம் கரெக்டா இருந்தேன். திரும்பி அதே பழக்கத்துல இறங்கிட்டேன்.
இப்போ நீ பண்ண எல்லா தப்புமே இந்த போதை பொருளால தான் ஆரம்பம், அதுதான் ஆரம்பம் இல்லையா?
போதை பழக்கத்தாலே சொல்லலாம். ஒன்னொன்னு ஃப்ரெண்ட்ஷிப்பு.
ம்
ஆமாண்ணா, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கோசரமும் இறங்கி போட்டுக்கிறோம். அது இல்லாத போதிலே பண்ணிக்கிறோம், போதிலே பண்ணிட்டு போய்க்கிறோம், ஃப்ரெண்டுங்களுக்கோசரமும் பண்ணிட்டு போய்க்கிறோம்.
ம் இந்த மாதிரி பசங்களாம் ஆரம்பிக்கிறது இந்த போதை பழக்கத்துல இருந்து தான். இந்த மாதிரி ஜெயிலுக்குன்னா இதால தான்.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே. ஆமா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே போதை பழக்கத்துல இருந்து தான் ஜெயிலு எல்லாமே ஆரம்பிக்குது. ஃபர்ஸ்ட் போதை பழக்கம், நெக்ஸ்ட் வந்து ஜெயிலு, சின்ன ஜெயிலு, அதுக்கப்புறம் பெரிய ஜெயிலு, அப்படியே மாறி மாறி போகிறது லைஃபே போயிடும். தண்டனை போட்டுருவாங்க, அப்புறம் எதுவுமே பண்ண முடியாது.
இப்ப நீ தெரிஞ்சிட்ட.
இப்போ நான் கரெக்டாக இருக்கிறேன். நான் பாட்டுனியா வேலை வெட்டிக்கு போயின்னு இப்போ நான் கரெக்டாக இருக்கிறேன். ஜெயிலுக்கு போனால் வேஸ்ட். நான் உள்ள இருக்கிற பழக்கம் எப்படி சொல்றது, உள்ளே நம்மள மாதிரி பசங்க என்ன சொல்லுவாங்க, மச்சான் மஜா பண்ணிட்டேன் மச்சான், நீ தர மச்சான், வா மச்சான், நம்ம வெளியே போயிட்டு நெக்ஸ்ட் இன்னொரு கொள்ளைய பண்ணலாம் அப்படின்னு அவன் ஒரு உற்சாகம் பண்ணி அப்படியே வெளியே வரானுங்க. வெளியே வந்து அவன் பார்க்கறது ஆள் தான், அவன் ஒரு கொள்ளை ஒன்று பண்ணுவானுங்க, அப்படியே கூட அப்படியே கேஸ்காரன் ஆயிடுவானுங்க. ஆள் தான். அந்த மாதிரி உள்ள இருக்கிறவனு உள்ள போனாலே வேஸ்ட் நான் வாழ்க்கையே. உள்ள இருக்கிறவன் ஒருத்தன் கஞ்சா ஓட்டுறவன் இருப்பான், ஒருத்தன் மாத்திரை ஓட்டுறவன் இருப்பான், ஒருத்தன் வாயின்னு வரவன் இருப்பான். அவனுக்கு எல்லா லைனே புடிச்சிட்டனா நம்மளுக்கு ஈஸி ஆயிடல. இவனை புடிச்சா மாத்திரை வந்துடும்டா நம்மளுக்கு பாக்ஸு, இவனை புடிச்சா கஞ்சா வந்துடும்டா, இவனை புடிச்சா எல்லாமே வந்துடும்டா அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட். உள்ள போனா வேஸ்ட்.
இந்த நாளை என்னால மறக்கவே முடியாது. நான் ஜெயிலையோ சரி போலீஸ் ஸ்டேஷன்ல மாறின அந்த மாதிரினா என்னாச்சும் ஒரு நாள் இருக்குதா?
அது எங்க அப்பா இருந்ததுன்னா என் பிறந்த நாளை கூட தட்டி விட்டேன் நான்.
ஆ.
எங்க அப்பா இருந்ததுன்னா எனக்கு நாளைக்கு பிறந்த நாள்லாம் நீங்க எங்க அப்பா இறக்குறாப்புல, நான் அப்பா உள்ளதான் கொண்டாடுற எல்லாமே. எங்க அப்பா இறங்கும் போது தானே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. நான் ரொம்ப எப்படி சொல்றது, உள்ள அழுகுறேன். நான் சவுத்துல கூத்துல சைக்கோ மாரி பண்ண ஆரம்பிச்சேன். வார்டனே வந்து கத்துறா போல, டேய் என்னடா இந்த மாதிரிலாம் பண்ணுகிற ஐயா, உங்களுக்கு தெரியாது, உங்க என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நீங்க போங்க ஐயா, வீடியோ காலில் தான் காட்டுறாங்க, எங்க அப்பா சாவை கூட பார்க்க முடியல நான் ஒரு வெறியாகி சவுற அவர் எதிரிலேயே குத்துறேன். அவராலேயும் எதுவுமே பேச முடியாது, ஏன்னா இவன் மனசு கஷ்டத்துல இருக்கிறான்னு அவருக்கு தெரியும். அதனால அவர் வந்தார், அப்படியே சைலண்டா போயின்னுட்டாரு, எதுவுமே கேட்டுக்கல. என்ன அப்பாவை பிடிக்கணும்.
அப்பா உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும்?
ஆனா அவர் இருக்கும் முதல்ல அவர்கிட்ட காட்டிக்க மாட்டேன், அவரும் என்கிட்ட காட்டிக்க மாட்டாரு. நான் உள்ள இருந்தா கூட அவர் பெயில் எத்துருவாரு. எத்துட்டக்கு அப்புறம் என்ன எவ்வளவு வேணாலும் திட்டிப்பாரு வீட்டுல. இப்போ நான் போனேன்னா கூட இப்போ என்னை யார் எடுப்பா? அதுக்கொசரம் அது ஒரு கான்செப்ட்ல கொசரம் தானே இப்போ நான் கொஞ்சம் திருந்தி இப்போ எங்க அம்மா கூட கரெக்டா இருக்கிறேன்.
அப்பா இருக்க சொல்ல ஜெயிலுக்கு போக சொல்ல என்ன கேட்பாரு? ஏன்டா இப்படி பண்ற?
அவரும் இந்த மாதிரி சின்ன வயசுல போயிருக்கிறாரு, அதனால அவருக்கு தெரியும். அதனால ஃபர்ஸ்ட் வாட்டி போகும்போதே என்ன எத்துட்டாரு, ஸ்பீடா எத்துட்டாரு.
அவருக்கு தெரியும். அதனால ஃபர்ஸ்ட் தண்டனையில இருந்தார் எங்க அப்பா. அவரே சொல்லுவாரு, டேய் ஒண்ணுமே நானும் பட்டம் தான்டா, எதுக்குடா இந்த மாதிரிலாம் பண்ற அப்படி இப்படின்னு சொல்லதான் இருப்பார். நான் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டேன். இப்போதான் அவர் சொல்ற அர்த்தமே எனக்கு புரியுது.
அதெல்லாம் புரியுது, இப்போ புரியுது. அப்பா இல்லாத சொல்ல புரியுது.
இப்போதான் புரியுது. ஆமா, அப்பா இல்லாததுதான் இப்போதான் புரியுது எனக்கு. என்ன மாரி இதுக்கப்புறம் யாருமே எந்த போதை பழக்கமும் பண்ணாதீங்க. ஜெயிலுக்கு போனன்ற ஒரு ஆர்வத்துல மட்டும் பெருமைக்கு மட்டும் போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க வாழ்க்கையே போயிடும். இதுக்கப்புறம் நீங்க தெரிஞ்சு இருங்க கொஞ்சம் போதும். அது மட்டும் உங்க வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸை நம்பவே நம்பாதீங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்ஸை மட்டும் நம்புனீங்கன்னா உங்க வாழ்க்கையே போன மாதிரி தான்.